உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் கட்டுக்கடங்காத கடனும் காணாமல் போக இந்த கிழமையில் தவறாமல் இதை செய்யுங்கள். இந்த கிழமையில நம்ம என்ன விஷயத்தை செய்யணும் நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் தீர அப்படின்றத பத்தி இப்ப பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய இந்த சொசைட்டில பணம் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு இல்லைங்களா? பணம் எந்த அளவுக்கு இருக்கோ அவங்க கிட்ட தான் மரியாதை, மதிப்பு இதெல்லாமே அவங்கள தேடி போய் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு நிம்மதியான வாழ்க்கை, பணம் இருந்தால் எனக்கு கிடைச்சிருமே அப்படின்னு சொல்றவங்க தான் அதிகமான பேர் இருக்காங்க. ஸோ பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு பணம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த பணம் நமக்கு சம்பாதிக்கும் போது நமக்கு சில நேரங்களில் பற்றாக்குறை அப்படின்றது ஏற்படுறதுனால சில தேவைகளுக்காக, ஒரு முக்கியமான விஷயத்துக்காகவோ அத்தியாவசிய தேவைகளுக்காகவோ நம்ம கடன் வாங்குறோம். திருப்பி அதை செலுத்த முடியாமல் அந்த கடனால் புதை குழியில சிக்கி தவிக்கிறவங்க அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படி அந்த கஷ்டத்தான நீங்கள் அவதிப்படுறீங்க அப்படின்னா ஒரு சில ஆன்மீக பரிகாரங்கள் அதிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். அந்த வகையில் நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது ஒரு செவ்வாய்க்கிழமையோ இல்லை வியாழக்கிழமையோ நீங்கள் இந்த 3 கிழமையில ஏதாவது ஒரு கிழமையில செய்யலாம். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கற்றாழை நம்ம வீடுகளில் வாசலில் நிறைய பேர் வளர்ப்பாங்க அந்த கற்றாழை. அதுக்கப்புறமா நம்ம எல்லாருடைய வீடுகளிலுமே நிறைந்திருக்கக்கூடிய கல் உப்பு. ஸோ இதை ரெண்டும் எடுத்துக்கணும். இந்த கற்றாழைக்கு எதிர்மறை ஆற்றல்களை நீக்கக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி தான் உப்புக்குமே. ஸோ இதை நம்ம பரிகாரத்துக்கு செய்து பயன்படுத்தும் போது அந்த கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்மறை ஆற்றல் முற்றிலுமாக நீங்கும். அதே மாதிரி கல் உப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்தியது, எதிர்மறை ஆற்றல்கள் நீக்கக்கூடியது, இதெல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கற்றாழை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கற்றாழை ஜெல் எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பை உங்கள் இடது கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த கற்றாழை ஜெல்லையும் எடுத்து அந்த கல் உப்புக்கு மேலே வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் கையை நல்லா அழுத்தமாக மூடிட்டு இதை வச்சு உங்களுடைய தலையை இடமிருந்து வலமாக 3 தடவை சுற்றணும்.
அடுத்ததாக இப்படி சுற்றி முடிச்சதுக்கப்புறமா அப்படியே ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணியை வச்சு அதில் கரைச்சிடுங்க. இப்படி செய்கிறது மூலமாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடன் பிரச்சனை அப்படின்றது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதை நீங்கள் சுத்தும் போதே என்னுடைய கடன் பிரச்சனை நிச்சயமாக தீர்ந்தே போயிடும். ஒரு நல்ல தொழில் மூலமாக எனக்கு ஒரு நல்ல வருமானம் வரும். அந்த வருமானத்தின் மூலமாக எனக்கு இருக்கக்கூடிய அந்த கடனை நான் அடைச்சிடுவேன் அப்படின்னு பாசிட்டிவ் மைண்டோட நீங்கள் வந்து பேசிக்கிட்டே இதை வந்து செய்யணும். இதனால் உங்களுக்கு என்னென்ன பண தேவைகள்லாம் இருக்கோ அது எல்லாமே பூர்த்தி ஆகணும். அதே மாதிரி அந்த தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு நம்ம என்னென்ன வந்து செய்யணுமோ அதுக்கு எந்த விதமான தங்கு தடையின்றி அந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால் நமக்கு தேவைப்படக்கூடியது நிச்சயமாக நடக்கும். இதை வந்து நீங்கள் இந்த 3 கிழமைகளில் ஏதாவது ஒரு கிழமையில செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரிகிறத பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.